வினேஷ் போகத் அன்பு சகோதரி வந்து நாளைக்கு இந்தியா முழுதாக பேசப்படுது வந்து எப்படி அவங்க வந்து வெளியேறினாங்க அப்படின்ட்டு. ஏன்னா எப்படியும் இந்த ட்ரிப்பு தங்கப்பதக்கம் வாங்குவோம்னு நினச்சாங்க. ஜெயிச்சா தங்கப்பதக்கம், தோத்தா நிச்சயம் வெள்ளிப்பதக்கம். தங்கம் அல்லது வெள்ளி இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டு உறுதியாக கிடைக்கும்ன்றது அப்படின்னா எல்லாரையும் வாழ்த்துக்கள் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க போட்டியில் ஒவ்வொரு நாடையும் எதிர்கொள்கிறவங்கள ஏற்கனவே சில பேர் வந்து நல்லா விளையாடுறவங்களெல்லாம் அவங்கள ஜெயிச்சு அது வந்தாங்க. அவங்க எதார்த்தம் விளையாடுறது வந்து 53 கிலோ எடை பிரிவில் தான். ஆனால் இவங்க அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, இவங்களை வந்து 53க்கு வேறு ஆளை தேர்ந்தெடுத்துட்டாங்க இந்தியாவிலேருந்து. இவங்க 53க்கு அவங்கள இதுன்ட்டாங்க. ஏன்னா எப்படியாவது ஓரங்கட்டணுன்றது இந்தியாவோட நோக்கம். இந்தியாவோட நோக்கம்னா என்ன, இந்தியா நாட்டுக்குள்ளே தான் நம்ம உட்காந்துருக்கோம். இந்த RSS Bharatiya Janata அவங்களோட நோக்கம். ஏன்னா இந்த டெல்லியில் போன இதில் போராட்டம் பண்ணாங்கல்ல போன வருஷம், மல்யுத்த வீரர்களெல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணும்போதே இவங்க அதில் ரெண்டு பண்ணுறதுனால இவங்களை எப்படி இதில் போகக்கூடாதுன்றது நினச்சாங்க. போகக்கூடாது அப்படின்னு நினச்சது. அவங்க 4 மாதத்துக்கு முன்னாடியே ஏப்ரல் மாதமே அந்த தங்கச்சி சொல்கிறாங்க, இது வந்து என்னைய எப்படியாவது இவங்க வந்து இதில் விளையாட வர்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அப்படியே விளையாண்டாங்க கூட ஏதாவது இதில் ஊக்கம் இருந்து எதையாவது ஒன்று சொல்லி கூட என்னைய வெளியேற்றி விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள மருத்துவரையும் இவங்க அனுமதிக்கலை. அப்படின்ற போது அவங்களுக்கு அப்போயே அந்த சந்தேகம் இருந்துச்சு. இருந்தாலும் நிச்சயம் இவங்க முகரையை உடைப்போம் நிச்சயம். ஏன்னா நீ மற்ற போட்டி கூட திறமை அடிப்படையில் மூளைக்கு வேலை, இது உடம்புக்கு வேலை. மூளைக்கும் வேலையாக இருக்கணும், உடம்புக்கு வேலை இருக்கணும். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான், கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தால் கூட மூக்கு முதல்ல போயிடும். அப்படின்றதுனால இவங்க எவ்வளோ நாளாக உடற்பயிற்சி பண்ணி அதை எவ்வளோ ஒரு உடம்பை கட்டுக்கோப்பாக இருந்தால் தான் எதிராளியோட சண்டை வர முடியும். அது நம்ம இந்தியாவோட கட்டு மற்ற எதுனா இந்தியாவுக்குள்ளே மட்டுமா நடக்குது, எல்லா நாடுன்று வரும்போது நிச்சயம் அதில் ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிறன்னு போனாங்க. ஆனால் இவங்களோட நோக்கம் என்னென்னா, இந்த சகோதரியை எப்படியாவது உள்ளே போகக்கூடாதுன்னு நினச்சாங்க. அதை மீறி இவங்க 53க்கு வேறு அளவு எடுத்துட்டாங்க, 51க்கு போனாங்க. சரி 51லையாவது நான் அதை 51ல் நான் விளையாடுறேன், உடம்பை குறைச்சி வெயிட்டை குறைச்சி விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி 51ல் தான் விளையாண்டாங்க. கிட்டத்தட்ட 3 ஒவ்வொரு நாடாக வெற்றி பெற்று 3 நாடாக வந்து ஃபைனல் போயிட்டாங்க இறுதிப் போட்டிக்கு. இறுதிப் போட்டிக்கு போனோடனே எப்படியாவது, ஏன்னா இறுதிப் போட்டிக்கு போனோடனே பிரதமர் வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க. பொதுவாக நம்ம அந்த கிரிக்கெட் போட்டியிலலாம் பார்க்குறேன், எதுவாக போனாலுமே செமிஃபைனலில் ஜெயிச்சிட்டாவே சொல்லிடுவாங்க, இறுதிப் போட்டிக்கு போகும்போது சொல்லுவாங்க. இவர் ஆனால் பிரதமர் அலைபேசி போனே பண்ணலை, தொடர்பு கொள்ளலை. எதனாலன்னா இந்த இதுதான், இந்த அம்மா தானே போராட்டம் பண்ணுச்சு, இந்த அம்மா தானே எல்லாம் இது பண்ணாங்க, உங்களுக்கு எப்படி எந்த மூஞ்சி முகரையை வச்சுக்கிட்டு மூஞ்சியில் முழிக்கிறது அப்படின்றது ஐயா நரேந்திர தாமோதர் மோடியோட அவரோடது.
ஆனால் சரி, எப்படி நீங்கள் ஜெயிச்சா நீங்கள் கூப்பிட்டு அவங்களுக்கு நீங்கள் பதக்கம் கொடுத்து அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும், எல்லாமே செய்யணும், தங்க மங்கையாயிருவாங்கல்ல இந்த சகோதரி தங்கச்சி. அப்படின்றதுனால இது எந்த வழியில் தடுக்கலாம்ன்றதை நினச்சாங்க. ஒவ்வொரு போட்டியிலையுமே ஜெயிச்சு உறுதி போட்டு கொண்டாங்கல்ல. இப்போ எப்படிரா அவங்களை இது கொண்டுன்றது முதல்ல இரவு எல்லோரும் நிறையா வாழ்த்துக்கள் போடுறாங்க. இதே பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ்லேருந்து பிஜேபியிலேருந்து அக்கா குஷ்பு கூட போட்டிருந்தாங்க. அப்படின்ற வரும்போது ஏன்னா ஜெயிக்க போகிறாங்கல்ல, இது எதுக்கு நம்மளே இது நிற்கிறோம், பகையாக்கிறணும், நம்ம இந்தியாவோட ஆள் தானே, நம்ம இந்தியா மங்கை அப்படின்ற மாதிரி பேர் இது நிற்கிறோம் அப்படின்ற மாதிரி. இவங்க என்ன நினச்சி நைட்டில் அன்னைக்கு என்ன இதுன்னாங்களோ, ஏன்னா இதில் வந்து அந்த ஒலிம்பிக் போட்டியோட உறுப்பினராக வந்து அம்பானியோட மனைவி, அவங்க எந்த குத்து சண்டையில் கலந்துக்கிட்டாங்க இல்லை எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாருன்னு தெரில. ஏன்னா ஒரு ஒரு அந்த விளையாட்டு ஒலிம்பிக்கில் கலந்துக்கிறாங்க, ஒரு போட்டியில் ஒரு எதுலையா ஒரு முன்னால் விளையாண்டவங்களாக இருக்கணும், இல்லை அதில் உள்ள ஆர்வம் உள்ளவங்களாக இருக்கணும். சும்மா ஒருத்தர் காசு இருந்தால் அதில் உள்ள போய் உறுப்பினர் ஆக்கலாம்னா அப்போ அவர் மோடி சொல்கிறது தானே கேட்பாங்க. இது எங்கே இருக்குது பார்த்தீங்களா? அந்த தங்கச்சியை, அது அந்த தங்கச்சி பாவம் அழுதுகிட்டு வேதனைப்பட்டு நான் மன்னிப்பு கேட்குறேன், இதனால் என்னால் முடியலை அப்படின்னா எவ்வளவு வலி வேதனையோட ஆதங்கங்கள் இருக்கும். இப்படி இல்லாமல் அந்த பாவங்கள்லாம் உங்களை சும்மா விடாது. நீங்கள் ஜெயிச்ச அதிகார பிம்பத்தில் உட்காந்துருக்கிறதுனால இன்றைக்கி இந்த ட்ரிப் நீங்கள் மெஜாரிட்டி கூட வரல, மைனாரிட்டியில் தான் இருக்கீங்க. மைனாரிட்டியாக இருந்துமே உங்களுக்கு திமிரு ஆடங்களை வருங்க. நான் வைக்கிற காங்கிரஸுக்கு ஒரு வேண்டுகோள், அண்ணன் ராகுல் காந்திக்கு, எப்படியாவது இந்த தங்கச்சியை, ஏன்னா நீ போட்டியில் கலந்து வைக்க முடியாது, எப்படியாவது ராஜ்யசபா அவ உறுப்பினராக்கி அதை நம்ம நாடா பாராளுமன்றத்தில் கூட்டிகிட்டு போய் இந்த அவன் அந்த தங்கச்சி என்ன நடந்துச்சுன்றதை அங்கே பேச வைக்கணும். இந்த மோடி முகத்திரையை, இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸோட முகத்திரையை அங்கே கிளிய வைக்கணும். அப்போ தான் அந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். இன்னுமே இந்த தங்கச்சிக்கும் இது மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்காது. ஏன்னா அவங்க போய் எவ்வளோ கனவோடு இருந்திருப்பா நினச்சி பாருங்கள். ஒவ்வொருத்தரோடும் ஜெயிக்கும் போது அந்த அதுவும் இழுவு புரியாலாம் இல்லை, ஒவ்வொரு ரவுண்ட்லையுமே என்னமோ சும்மா உப்புக்குச்ச பானி அடிச்சுட்டு போடுற மாதிரி தான் ஜெயிச்சுட்டு போனாங்க. அப்போ எவ்வளவு ஒரு மன ஒரு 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 மன தைரியத்தோடு போயிருப்பாங்க. அவங்க அம்மாட்ட இங்கேருந்து போகும்போது நிச்சயம் வெற்றியோடு தான் வருவேன் அப்படின்றது இருக்காங்க. அப்படின்னா எவ்வளோ ஒரு இதாக இருந்திருக்கும். அந்த தங்கச்சியை நீங்கள் எப்படி படுத்துறீங்களே? நாட்டு மக்கள் இந்த நோட்டா இதுக்கு போட்டுக்கிட்டு, நோட்டா சில இதுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் நோட்டாவோட தான் போட்டு போட்டு கிடந்தீங்க. இப்போ வீராங்கனையோடையுமே ஒரு நல்ல ஒரு திறமையான ஆளுக்கள்கிட்ட, ஏன்னா அவங்க பண்ணினது என்ன, நீங்கள் என்ன பண்ண நினைக்கிறீங்க? போராட்டம் பண்ணவங்களாம் நாளைக்கு ஜெயிச்சாங்கன்னா நாளைக்கு விளையாட்டு போட்டியில் இருக்கிற எல்லாருமே போராட்ட களத்துக்கு வருவாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய திறமையான ஆளாக இருந்தாலுமே எங்களை நீங்கள் பகைச்சிக்கிட்டீங்கன்னா நிச்சயம் நீங்கள் வெல்ல முடியாது.
அப்படி தான் நோக்கம். அவங்களோட நோக்கம் என்ன? அவங்க டெல்லியில் இறங்கி போராட்டம் பண்ண ஒரே காரணத்தினால நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, அந்த தங்கச்சி முதல் ரவுண்ட்லேயே வந்துடுவாங்க அப்படின்ட்டு முதல் ஜெயிச்சாங்க, ரெண்டாவதுல வந்துடுவாங்கன்னு நினச்சிருப்பீங்க, ரெண்டாவதுலையும் ஜெயிச்சாங்க, மூணாவதுல வந்துடுவாங்கன்னு நினச்சிருப்பீங்க, மூணாவதுலையும் ஜெயிச்சு இறுதிப் போட்டிக்கு போயிட்டாங்க. இப்போ எப்படி வர வைக்கணும்? நீங்கள் சொன்ன மாதிரி ஊக்கம் மருந்தில் ஏதாச்சும் ஒன்று கலந்துக்கணுன்னா அது நாட்டுக்கு அசிங்கம். அப்போ வெயிட் கூடிடுச்சுன்னா நீங்கள் எதாவது சாப்பிட்டு அப்படின்னா என்ன பண்ணாங்க? கூட போயிருப்பாங்கல்ல மருத்துவர்லாம், அவங்களுக்குள்ள உடற்பயிற்சி நிறுவனம்லாம் போயிருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன பண்ணாங்க? மயிரை பிடுங்கினாங்களா? ஒரு திட்டமிட்டே அது 100 கிராமு, 100 கிராமுன்றது நினச்சி பாருங்க. ஒரு உடம்புல கொஞ்சோண்டு தண்ணி குடித்தா கூட 100 கிராம் வெயிட்டு ஏறும். திட்டமிட்டே எதுலையாச்சும் ஒரு நொண்டிச்சாக்கு சொல்லணுன்றக்காண்டி இந்த மோடி மானங்கட்ட மோடி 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 மோடின்னுக்கிட்டு இந்த அதிமுக கொஞ்ச நாள் டாடின்னாங்க இல்லை, இங்கே எங்கள் மம்மி இல்லை எங்கள் டாடி பார்த்துக்குவான்ற மாதிரி இங்கே. அதனால தான் இன்றைக்கி அதிமுக அழிஞ்சு போச்சு, அந்த மோடி எது பண்ணதுனால. இன்றைக்கி இந்தியாவில் இருக்க ஒரு திறமையான ஆட்களை போக முடியலன்னா இதில் எல்லாத்துலேயும் காசை கொடுத்து போறிய. நீங்கள் மற்ற போட்டியிலனா நீங்கள் பார்ப்பனர்களுக்கு ஐயர்களை கொண்டு வந்து விட்டுருவிய, இதில் ஐயர் போய் சண்டை ஓடி ஜெயிக்க மாட்டான். இல்லைன்னா எங்களுக்கு மண்டையில் மூளை தான் இருக்குது, நாங்கள் உடம்புல மாதிரி இது சண்டைலாம் போட மாட்டோம் அப்படின்ட்டு இவனை ஏன்னா மூளைக்காரன்றிய, இதில் சண்டை போடணும்ல, மூக்காந்தாண்டை குத்தி மூக்கு உடஞ்சி வரும்ல. அப்படிப்பா கஷ்டப்படுற குடும்பத்திலேருந்து போய் அது ஒரு உடற்பயிற்சி எடுத்து அதை செஞ்சு கொண்டு போய் ஜெயிக்க போகிற இடத்துல ஏடா அந்த நாட்டுக்கு தங்க பாடுறா. மற்ற நாடுகளப்பெல்லாம் பாருங்கள், அமெரிக்கா சீனாலாம் எத்தனை தங்க பதக்கம் வாங்குது. நம்ம இந்தியா இருக்கிறது 30வது 40வதுன்னு போய்க்கிற இடத்துல அந்த ஒரு தங்கம் வாங்குறத கூட உங்கள் சுயநலம் கெடுக்கிறீங்கன்னா அதுலேயுமா அரசியல்? இந்த மானங்கட்ட நாடுக்குள்ளே தான் நம்மளும் இருக்கோம். நாடு நல்ல நாடு, ஆனால் அந்த நாட்டை ஆள்றவங்க யார்? நாட்டை இப்படி இப்போ வந்து ஆள்னாங்கன்னா எல்லோரும் நம்மளை என்ன பண்ணுறது? நாட்டை ஆள்றவங்க சரியில்லைன்னா அவங்க கண்ணுக்கு நம்மளாம் ஒரு தீவிரவாதியாகத்தையும் தருவோம், நல்லவங்களாக தெரிய மாட்டோம். போராட்டம் பண்ணக்கூடாது, வாயில் குரங்குகளை குரங்கு பொம்மை கையை வச்சுட்டு இருக்க மாதிரி எல்லா பக்கட்டும் மூடிக்கிட்டு உட்காந்துருந்தோம்னா நீங்கள் இருப்பீங்க போல. என்னை கேட்டால் நான் வைக்கிறது காங்கிரஸ்க்கு ஒரே ஒரு கோரிக்கை தான். நீங்கள் ஆனால் எத்தனை நிறைய மாநிலத்துக்களில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு மாநிலத்துக்கு அந்த அவங்க மாநிலத்திலேயே நீங்கள் நினச்சா கொண்டு வர முடியும் அப்படின்னா ஏதோ ஒரு மாநிலத்தில் அவங்கள ராஜ்யசபா எம்பி ஆக்கி அது அங்கே கொண்டு வந்து மக்கள் அங்கே வந்து இவங்களை மோடிக்கு முன்னாடி நின்று பேசணும், என்ன நடந்துச்சுன்றதை அங்கே சொல்லணும். நிச்சயம் அந்த தங்கச்சிக்கு தெரியும். ஆனால் அதுக்கு மேலே சொல்ல முடியாது. ஒரு நாட்டை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நினச்சி பாருங்கள், ஒரு மாநிலத்துக்குள்ள வந்து மாநிலத்தை எதிர்க்க முடியுமா? மாநிலத்தை முதலமைச்சர் எதிர்க்க முடியுமா? ஒரு நாட்டோட இருந்து ஒரு பிரதமர் மொத்தமாக இருந்து அது ஒரு RSS பின்பலம் முழுக்க முழுக்க ஒரு எதிரியான அவங்கள தான் அந்த இந்திய அந்த அவங்களோட எம்பியை தான் போராட்டம் பண்ணாங்க. அதில் தான் அவங்களை என்ன செய்ய முடியும்? அப்போ அது உள்ளே தான் பேச முடியும். இதே மாதிரி நிலை நீடிச்சிச்சுன்னா காலப்போக்கில் வந்து ரொம்ப நம்ம எல்லாரும் நம்பிக்கை உடஞ்சிருவாங்க. அந்த தங்கச்சிக்கு வயசும் இதை நீ அடுத்த போட்டியில் ஒலிம்பிக்கிலோட கலந்துக்கிற முடியாது. அவங்க நினச்சி நான் ஜெயிச்சு என்னோட நாளைக்கு என்னைய மாதிரி அவ்வளோ ஆளுகள் ஜெயிச்சு உள்ளே வரணும், ஒரு நம்பிக்கை கொடுக்கணுன்றதே அந்த போட்டியிலே கலந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்கள இப்படி சும்மா நொண்டிச்சாக்கு சொல்கிற மாதிரி 100 கிராம் வெயிட் கூடிடுச்சுன்னு சொல்கிறீங்க பாருங்க. இதெல்லாம் நாங்கள் நம்ப மாட்டோம். இந்த பாவம்லாம் மோடிக்கு ஒரு பிள்ளை குட்டின்றது தான் அந்த பிள்ளையோட வலி தெரியும். அது மகளாக நினச்சிருப்பார். இவர் தான் கல்யாணம் பண்ண மனைவியே விட்டுட்டு போயிட்டார். அப்புறம் எங்கிட்டு இவருக்கு அந்த வலி வேதனையெல்லாம் தெரியும். நமக்கு வலிக்குது, நமக்கு பிள்ளைகள் இருக்குது, கூட சகோதரிகள் நினைக்கிறோம். அந்த தங்கச்சி எங்கேயோ வலிய வேதனையால் இருந்தாலும் கூட நம்ம தங்கச்சி அந்த இடத்துல போய் தோற்று போனால் தான் நம்ம நினைக்கிறோம். இந்த நாட்டில் இப்படி இருக்கிறதுக்கு. ஆனால் ரொம்ப நிச்சயமாக இதுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் எதிர்காலத்தில் பதில் சொல்லுவீங்க.